வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாம் சரணாரவிந்தாப்யாம் நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னாக்க அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலில் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் ஏகோன சத்வாரிம்ச சர்க்கா, சர்க்கமானது முப்பத்தி ஒன்பது, வானர பிரீணனம், அதாவது ஸ்ரீ ராமபிரானுடைய உபசாரங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு வானரங்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்களாம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சா ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவே ச தாசே ஜனகாத்மஜாயே நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திராகமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாப்யாம் நமஹ.
ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் ஏகோன சத்வாரிம்ச சர்க்கா, சர்க்கமானது முப்பத்தி ஒன்பது. வானர பிரீணனம், அதாவது ஸ்ரீ ராமபிரானுடைய உபசாரங்களை எல்லாம் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு வானரங்கள்லாம் மிகவும் மகிழ்ச்சியோடு இருந்தார்களாம். தே பிரயதா மகாத்மான பார்த்திவாஸ்தே பிருகஷ்டவத் கஜவாஜி சகஸ்ரௌகை கம்பயந்தோ வசுந்தராம். இந்த மாதிரி மகாவீரர்களாக இருக்கக்கூடிய குறுநில மன்னர்கள் எல்லாரும் ஆயிரக்கணக்கான யானைகள், குதிரைகள், காலாட்படைகள் இவைகளோட பூமியை நடுநடுங்க செய்யும்படியாக செய்து கொண்டு மகிழ்ச்சியோட அயோத்தியிலிருந்து அவரவர்களுடைய நகரத்துக்கு புறப்பட்டு சென்றார்களாம். அக்ஷௌஹின்யோகி தத் தத்ராசன் ராகவார்த்தே சமுத்தியதாக பரதஸ்யாஜ்ஞானேகா பிரகிருஷ்டோ பலவாகனாக ஊசுஸ்தே ச மகீபாலா பல தர்ப்ப சமன்விதாக ந ராம ராவணம் யுத்தே பஷ்யாம புரதஸ்திதம். இந்த மாதிரி பரதனுடைய ஆணைக்கு இணங்கி ஸ்ரீ ராமபிரானுக்கு போரில் வந்து உதவி செய்வதற்காக அநேக அக்ஷௌகிணி சேனைகளோட மகிழ்ச்சியோட இந்த குறுநில மன்னர்கள்லாம் அந்த இடத்துக்கு வந்திருந்தார். அந்த குறுநில மன்னர்கள் அனைவருமே வீரமும் தங்களுக்கே வெற்றியானது கிடைக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய அந்த செருக்கும் நிரம்பியவர்களாக அவ ஊருக்கு பயணம் செய்யும்போது ஒவ்வொருத்தரையும் பேசிண்டாலாம். என்ன பேசிட்டான்னா, ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் ராமனுடன் எதிரே எதிரெதிரே நின்று போர் செய்வதை வந்து நாம் யாருமே பார்க்கவே இல்லையே அப்படின்னு அவ எல்லாரும் பேசிண்டாலாம். பயணத்தில் போயிட்டே இருக்கும்பொழுது குறுநில மன்ன ராஜாக்கள் அனைவரும் பரதேன வயம் பஸ்யாத் சமானீதா நிரர்த்தகம் ஹதாஹி ராட்சசா க்ஷிப்ரம் பார்த்திவை சுர்ண சம்சயா.
அதாவது இந்த பரதனாகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரானுடைய போர் முடிந்த பிறகுதான் நம்மளை எல்லாம் அழிச்சு அழைச்சிருக்காருன்னு நினைக்கிறோம். நாம் வந்தது இங்கே வந்தது வீண் தான். நம்ம வந்து முன்னாலேயே போர்க்களத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தால் அந்த அரக்கர்களை எல்லாம் நாம் வெகு விரைவில் கொன்றிருப்போமே அப்படின்றதில் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லைன்ட்டு எல்லாரும் பேசிண்டாலாம் குறுநில மன்னர்கள்லாம். ராமஸ்ய பாகு வீரியேனா ரக்ஷிதா லக்ஷ்மணஸ்ய சா சுகம் பாரே சமுத்திரஸ்யா யுத்தேம விகதஜ்வராஹ. ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணன் இவர்கள் இருவருடைய தோல் வலிமையினால் நாம் எல்லாரும் இவாதான் நம்மளை வந்து காப்பாற்றிட்டு வரா. அப்படி காப்பாற்றப்படக்கூடிய நாம் என்ன பண்ணணும்? அவளுக்கு பெருங்கடலினுடைய அக்கறையில் கொஞ்சமும் கவலையின்றி எளிதாக நாம் வந்து போர் செஞ்சிருக்கலாமே, போர் செஞ்சு இருப்போமே அப்படின்ட்டு பேசிண்டாலாம். ஏதாசான்யஸ்ய ராஜா ராஜான கதாஸ்தத்ர சகசிரசா கதயந்த ஸ்வராஜ்யானி ஜக்மூர் ஹர்ஷசமன்விதாக. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவருக்கு அவரவர்களுக்குள்ள ஆயிரக்கணக்கான எண்ணங்களை வந்து பரிமாறிக்கொண்டு பேசிட்டு இந்த சிற்றரசர்கள் எல்லாம் மிகுந்த குதூகலத்தோட அவர் அவர்கள் நாடுகளுக்கு சென்று அடைந்தார்களாம். ஸ்வானி ராஜ்யானி முக்கிய முக்கியானி விருத்தானி முதிதானி சா சம்ருத்த தனதான்யானி பூர்ணானி வசுமந்திசா. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த முன்னூறு குறுநில மன்னர்கள் இருக்கலாம். இந்த முந்நூறு குறுநில மன்னர்களும் அவர் அவருடைய நாடுகளில் வந்து செழிப்பு, சுகம், ஆனந்தம் இதெல்லாம் ஏகப்பட்டதான் நிரம்பி இருந்ததாம். செல்வம், பயிர் வகைகள் எல்லாமே ஏகப்பட்டதாக நிறைஞ்சிருந்ததாம். வயல் காடுகளில் பார்த்தா எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சைன்னு பயிர்கள், ஏராளமான ரத்தினம் போன்ற மணிகள்லாம் ஏகப்பட்டதாக விளங்கித்தான் அந்த ராஜ்யம் முழுக்கவும். யதா புராணி தே கத்வா ரத்தானி விவிதான் யதா ராமஸ்ய பிரிய காமார்த்தம் உபாஹாரான் நிருபா ததுஹு.
உடனே அவர்கள்லாம் என்ன பண்ணாலாம், இந்த முந்நூறு குறுநில மன்னர்கள் அவர் அவருடைய நாடுகளில் நாடுகளில் இருக்கக்கூடிய தலைநகரம்னு ஒன்று இருக்கும். இப்போ ஒரு ஒரு தேசம் இருக்குன்னா, இப்போ இந்தியாவுக்கு வந்து தலைநகரம் எது? டெல்லி. அதே மாதிரி பார்த்தோம்னா தமிழகத்து தலைநகரம் எது? சென்னை. அதுபோல் அந்தந்த நாடுகளுக்கு வந்து பார்த்தோம்னாக்க தலைநகரம்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்துக்கு எல்லாரும் சென்ற உடனேயே ஸ்ரீ ராமபிரானுடைய அன்பை வந்து பெறுவதற்காக என்ன பண்ணாலாம், ஒவ்வொருத்தரும் பல வகையான ரத்தினங்களையும் காணிக்கை பொருள்களையும் அனுப்பி வைத்தாலாம். அஸ்வான் யானானி ரத்தானி அஸ்தினஸ்ய மதோத்கடானி சந்தனானி ச முக்கியானி திவ்யான்யா பராணிசா மணிமுக்தா பிரவாலாம்ஸ்து தாஸ்யோ ரூபசமன்விதாக அச்சாவிகம்ச விவிதம் ரதாம்ச விவிதாந்ததுஹு. வா என்னென்னலாம் கொடுத்தா தெரியுமா ஸ்ரீ ராமபிரானுக்கு? குதிரைகள், பிரமாதமான வாகனங்கள், ரத்தனங்கள், மதம் கொண்ட யானைகள், உயர்ந்த வகை சந்தனம். இது வரைக்கும் பவுனால் அந்த மாதிரி அணிகலன்களை யாருமே செஞ்சிருக்க முடியாது. அப்படி செய்து வைத்த அணிகலன்கள், வைரங்கள், முத்துக்கள், பவழங்கள், பிரமாதமாக தேவகன்னிகைகள் போல் இருக்கக்கூடிய அழகு மிகுந்த பெண்மணிகள், பல வகையான ஆடுகள், பலவிதமான அமைப்பு கொண்ட தேர்கள், இவை அனைத்தையுமே ஸ்ரீ ராமபிரானுக்கு காணிக்கையாக அனுப்பினாளாம் இந்த முன்னூறு குறுநில மன்னர்களும். பரதோ லக்ஷ்மண சீவா சத்ருக்னஸ்ய மகாபலாக ஆதாயதானி ரத்தானி ஸ்வாம் புரீம் புனராகதாக ஆகம்யச புரீம் ரம்யாம் அயோத்தியாம் புருஷர்ஷபாக தானி ரத்தானி சித்ராணி ராமாய சமுபாகரன்னு. இவாளெல்லாம் அவ அவ நாடுகளில் கொண்டு போய் வழி அனுப்பிச்சு வரதுக்காக கூட யார் போனா? பரதன், லக்ஷ்மணன், சத்ருகனன் மூணு பேரும் போனான் இல்லையா? இந்த மாதிரி பேராற்றல் கொண்ட பரதன், சத்ருகனன், லக்ஷ்மணன் இவ எல்லாரும் குறுநில மன்னர்கள்ட்டேருந்து அந்த செல்வங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு ம மிகவும் மன சந்தோஷத்தோட அயோத்தி மாநகரத்துக்கு திரும்பி வந்து அந்த மாதிரி பொருள்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி அரிய பொருட்களை எல்லாம் ஸ்ரீ ராமபிரானுடைய பாதங்களில் கொண்டு வந்து சமர்ப்பித்தாளாம். பிரதிகிருஹ்யச தத் சர்வம் ராம பிரீதி சமன்விதா சுக்ரீவாய ததோ ராஜ்ஞே மகாத்மா கிருதகர்மணே விபீஷணாய ச ததௌ ததான்யேப்யோபி ராகவः ராட்சசேभ्ய கபிभ्யஸ்ய யைர்வ்ருதோ ஜயமாத் ஜயமாப்தவானே. ரொம்பவும் மன சந்தோஷத்தோட திருப்தியோட இந்த மாதிரி முன்னூறு குறுநில மன்னர்கள்லாம் அனுப்பி வைத்த அந்த காணிக்கைகளை எல்லாம் மிகவும் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்ட ஸ்ரீ ராமபிரான் தனக்கு பேர் உதவி செய்த வானர வீர மன்னனாகப்பட்ட சுக்ரீவன் மற்றும் அரக்கனாகப்பட்ட விபீஷணன் அவருக்கும் மற்றவர்களுக்கும் இந்த காணிக்கைகளை எல்லாம் அவர் இப்போ அப்படியே அவளுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து கொடுத்தாராம். அந்த அரக்கர்கள் எந்த அரக்கர் வானர்கள் துணை கொண்டு ஸ்ரீ ராமிரானாகப்பட்டவர் யுத்தத்தில் வெற்றி அடைந்தாரோ அவர்களுக்கும் ஏகப்பட்டதான பரிசு பொருள்களை எல்லாம் வழங்கினாராம். தே சர்வே ராம தத்தானி ரத்தானி கபிராட்சசாக சிரோபி தாரயா மாசூர் பாகுபிஷ்ய மகாபலாக. மகா வலிமை கொண்ட அரக்கர்கள் வானரர்கள் இவ எல்லாரும் ஸ்ரீ ராமிரானால் கொடுக்கப்பட்ட அந்த பொருட்களை எல்லாம் மிகவும் வணக்கத்தோட அனைத்தையும் பெற்றுக்கொண்டு வாங்கி கொண்டு அவைகளை வந்து மதிக்கக்கூடிய வகையில் என்ன பண்ணாலாம், எல்லாரும் தங்களுடைய சிரசின் மேலே வைத்துக்கொண்டு வைத்து கொண்டோம். சில பேர் என்ன பண்ணாலும் அதன் மேலே கையை வச்சுட்டு அந்த அணிகலன்களை எல்லாத்தையும் ரொம்பவும் போற்றி ரொம்பவும் மகிழ்ந்து இருந்தாலாம். அனுமந்தம் ச நிருபத்ரீக்ஷ் நிபத்தீர் இக்ஷ்வாகூணாம் மகாரதா அங்கதம் ச மகாபாகும் அங்கமாரேபிய வீரியவான் ராம கமலபத்ராட்ச சுக்ரீவம் இதமப்ரவீத் அங்கதஸ்தே சுபுத்ரோயம் மந்திரி சாப்பிய நீலாத்மஜா சுக்ரீவ மந்திரிதே யுக்தௌ மமாபி ச ஹிதே ரதௌ அர்ஹதௌ விவிதாம் பூஜாம் த்வத்கிருதே வை ஹரீஸ்வரா இத்யுக்த்வா வியவமுஸ்யாங்கா பூஷணானி மகாயசாஹ ச பவந்த மகார்ஹாணி ததாங்க தஹ தகனுமதோ. அதாவது இக்ஷ்வாகு பரம்பரையினுடைய நெற்றியில் அணியக்கூடிய திலகமும் பிரமாதமான அந்த திலகத்தை அணிந்து கொண்டு மகாபலசாலியாகவும் தேர் வீரருமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் உடனே என்ன பண்ணாராம், ஸ்ரீ ஹனுமாரையும் அங்கதனையும் அழைத்து தன்னோட மடி மீது ஏற்றி வைத்து கொண்டாராம். தாமரை கண்ணராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் சுக்ரீவனை பார்த்து சொன்னாராம், சுக்ரீவா, இந்த அங்கதன் இருக்கானே அவன் வந்து உன்னோட புதல்வன், ஹனுமான் இருக்கானே உன்னுடைய அமைச்சர், எப்போதுமே வந்து என்னுடைய நலை நலனை வந்து நாடக்கூடிய செயல்களில் ரெண்டு பேருமே ஈடுபட்டு எனக்கு வந்து அமைச்சர் போலவும், ராம ஸ்ரீ ராமபிரானுக்கே அமைச்சர் போலவும் சொல்கிறார் இங்கே, அமைச்சர் போலவும் ஆலோசனையெல்லாம் நிறைய எனக்கு சொல்லியிருக்கா. இவர்கள் வந்து பல வகையான கௌரவத்திற்கு குறிப்பாக உன்னை சார்ந்த இவர்கள் எனக்கு வந்து உதவி இருக்கிறார்கள் அப்படின்ற அந்த ஒரே ஒரு விஷயத்தாலும் என்னுடைய பாராட்டுக்கு இவர்கள் உரியவர்கள் தான் இருவரும் அப்படின்னு ஸ்ரீ ராமபிரான் சொல்லிவிட்டு என்ன பண்ணாராம், தான் அணிந்திருந்த விலை உயர்ந்த பலவிதமான அணிகலன்கள் அனைத்தையும் கழற்றி அங்கதனுக்கும் ஸ்ரீ ஹனுமாருக்கும் சூட்டி அழகு பார்த்தாராம். அவர்களுடைய கழுத்தில் மா மாட்டி போட்டு ரொம்பவும் அழகு பார்த்தாராம். ஆபாஷ்யச மகாவீரியான் ராகவோ யூத வர்ஷபான் நீலம் நலம் கேசரினம் குமுதம் கந்தமாதனம் சுஷேணம் பனசம் வீரம் மைந்தம் த்விவிதமேவச ஜாம்பவந்தம் கவாக்ஷம்ச வினதம் தூம்ரமேவச வாலிமுகம் பிரஜங்கம் ச சன்னாதம் ச மகாபலம் தரிமுகம் ததிமுகம் இந்திரஜானும் ச யூதவம் மதுரம் ஸ்லக்ஷணையா வாசா நேத்ராபியாம் அபிமன்னிவா சுக்ருதோ மே பவந்தஸ்யா ஷரீரம் பிராதரஸ்ததா. அதுக்கப்புறம் என்ன பண்ணார் ஸ்ரீ ராமபிரான்? அன்றைய தினத்தில் மகா பலசாலிகளாக இருக்கக்கூடிய வானர தலைவர்கள் நீலன், நலன், கேசரி, குமுதன், கந்தமாதனன், சுஷேனன், பனசன், வீரனாக இருக்கக்கூடிய மைந்தன், துய்தன், ஜாம்பவான், கவாக்ஷன், வினதன், தூம்ரன், வலிமுகன், பிரஜங்கன், ரொம்பவும் ஏகப்பட்டதான மகா வல்லமை பொருந்திய சன்னாதன், தரிமுகன், ததிமுகன், இந்திரஜானு இவர்கள் அனைவரையுமே அழைத்து கண்களால் அவர்களை அப்படியே கவர்ந்து விடுவது போல ரொம்பவும் பாசத்தோடு பார்த்து அவர்களுடன் நட்புறவு கொண்ட தோழமை அப்படின்ற நிறைந்த இனிய மொழிகளால் சொன்னார் ஸ்ரீராமபிரான். என்ன சொன்னார் தெரியுமா? வானரங்களே, நீங்கள்லாம் எனக்கு வந்து நண்பர்கள். அது மட்டுமா, என்னுடைய உடலே நீங்கள் தான். இந்த ராமபிரான் இருக்கேனே, என்னோட உடலே நீங்கள் தான். நீங்கள் எல்லாருமே என்னோட சகோதரர்கள், என் உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு ராமபிரான் வந்து வானரங்கள்கிட்ட சொன்னார். சொன்னாராம், யுஷ்மாமாபி ருத் ருத் திருப்தஸ் சாகம் வியசனாத் காண நௌகசா தன்யோ ராஜாச சுக்ரீவோ பவத்பி சுக்ருதாம் பரைஹி. உடனே ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு எனக்கு இருந்த பெரிய சங்கடமான நிலையிலிருந்து என்னை தூக்கி விட்டதே நீங்கள் எல்லாரும் தான். அந்த மாதிரி என்னை தூக்கி விட்டுருக்கு. அதனால் உங்கள் மீது எனக்கு வந்து மிகுந்த ஆழ்ந்த நட்பு கொண்ட உங்களை எல்லாம் படை தலைவர்களாக பெற்றாரே உங்களது மன்னனாகப்பட்ட சுக்ரீவன், அவர் வந்து ரொம்பவும் பேறு பெற்றவன் அப்படின்னு ராமபிரான் புகழ்ந்து பேசினாராம் அந்த இடத்துல. ஏவமுக்தா ததோ தேபியோ பூஷணாதி பூஷணானி யதார்ஹதா வஜ்ராணி சமஹார்ஹாணி சஸ்வஜேச நரர்ஷபஹா.
ரொம்பவும் ஸ்ரீ ராமபிரான் இருக்காரு, அவர் அந்த பூலோகம் முழுவதுமே அவர் தான் அனைத்துக்கும் மன்னர், தலை சிறந்த மன்னர் அவர். அப்படி இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் இந்த மாதிரி சொல் சொல்றதுக்கு அப்புறமா என்ன பண்ணாராம், அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றபடி அணிகலன்களையும் விலை மதிக்கவே முடியாத இருக்கக்கூடிய நவரத்னங்கள் அனைத்தையும் அவளுக்கு வாரி வாரி வழங்கி கொடுத்துவிட்டு அனைவரையும் தன்னுடைய மார்புறத் தழுவி கொண்டாராம் ஸ்ரீ ராமபிரான். தே பிபன்ன பிபந்த சுகந்தீனி மதூனி மதுபிங்களாக மாம்சானி ச சுமிருஷ்டானி மூலானி ச பலானி சா. அதாவது இந்த வானரங்கள்லாம் எப்படின்னாக்க, மது, மதுங்கிறது என்னன்னாக்க தேன், அதுக்குத்தான் வந்து மதுன்னு பேர். ஆனால் இப்போ மதுங்கிறத வேறு மாதிரி மாற்றி விட்டா. அந்த தேன் வந்து என்ன நிறத்தில் இருக்கும், மலைத்தேன். அந்த தேன் நிறத்தில் வண்ணங்களில் இருக்கக்கூடிய வானரங்கள் என்ன பண்ணாலும் அவளுக்கெல்லாம் என்ன கொடுத்தாராம் தெரியுமா? பிரமாதமாக மனம் வீசக்கூடிய மது வகைகள், அரச போகத்தில் போன்ற பிரமாதமான உணவு வகைகள், கிழங்கு பழங்கள், இதை எல்லாத்தையும் வானரங்களும் அரக்கர்களும் சாப்பிட்டு ரொம்பவும் பிரமாதமாக அந்த சந்தோஷத்தோடு இருந்து அதை வந்து கழித்தாளாம் வானரங்கள்லாம். ஏவம் தேஷாம் நிவசதாம் மாசசாக்ரோ யயௌ ததா முகூர்த்தமிவதே சர்வே ராஜபக்தியாச மேனிரே. இந்த மாதிரி இந்த வானரங்கள் அனைவருமே ரொம்பவும் பேரின்ப நிலையில் எவ்வளவு நாள் இருந்தால் தெரியுமா? அங்கே ஒரு மாதத்துக்கும் மேலாக அவர்கள் அயோத்தியிலேயே தங்கியிருந்தோம். ஸ்ரீ ராமபிரானிடம் கொண்டிருந்த எல்லையற்ற பக்தியினால அந்த நீண்ட காலமானது அவர்கள் எல்லாருக்குமே எப்படி இருந்ததான் தெரியுமா? ஒரு முகூர்த்த காலம், அதாவது மூணே முக்கால் நாழிகை, ஒன்றரை மணி நேரம், எவ்வளோ நேரம் இருக்குமோ அந்த காலத்தை போல் ரொம்பவும் விரைவாக விரைவாக கழிந்து விட்டதாம் வானரங்களுக்கு.
ராமோபீரேமே தை தை சார்த்தம் வானரை காமரூபிபிகி ராட்சசைஸ்ய மகாவீரியை விருக்ஷைசைவ மகாபலைஹி. ஸ்ரீ ராமபிரானோ மனம் போல உருவம் எடுக்கக்கூடிய வானரங்கள், மகாவீரர்களாக இருக்கக்கூடிய அரக்கர்கள், மிகவும் வலிமை படைத்த கரடிகள், இவர்கள் அனைவரோடும் கூட சரி ராமபிரானாகப்பட்டவர் மிகவும் ஆனந்தமாக அந்த பொழுதையெல்லாம் கழித்தாராம். ஏவம் தேஷாம் யயோ மாசே துதீய சைசிர சுகம் வானராணாம் பிரகிருஷ்டானாம் ராட்சசானாம் ச சர்வசா இக்ஷ்வாகுநகரே ரம்யே பராம் பிரீத்திம் உபாசதாம் ராமஸ்ய பிரீத்திகரணை காலஸ்தேஷாம் சுகம் யயௌ. இந்த மாதிரி சிசிர ருத்து, சிசிர ருத்துன்னு சொல்கிறது. அந்த சிசிர ருத்துவானது இரண்டாவது மாதமும் ரொம்பவும் கோலாகலமாக அனைவருக்கும் கழிந்ததாம். கழிந்த உடனேயே இக்ஷ்வாகு மன்னர்களினுடைய அந்த அழகிய தலைநகரமாக இருக்கக்கூடிய அயோத்தியில் வானரங்களும் அரக்கர்களும் ரொம்பவும் ஏகப்பட்டதான பேரின்ப மகிழ்ச்சியை கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்களாம். ஸ்ரீ ராமபிரானுடைய அன்பான உபசாரங்களால் அந்த நாட்கள்லாம் வானரங்களுக்கும் அரக்கர்களுக்கும் மிகவும் இனிமையாக கழிந்து கொண்டிருந்ததாம். இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவ்யே உத்தரகாண்டே ஏகோனச்சத்வாரிம்ச சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் முப்பத்தி ஒன்பதாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து ததாஸ்து.